வணக்கம். இந்த சேனலில் மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாக அப்லோட் பண்ணியிருக்கேன். shortcuts, ஐடியாஸ், இந்த மாதிரி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் சம்மந்தமான எல்லா ஐடியாவும் இதில் வீடியோவாக போட்டுக்கிட்டு வரேன். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள அந்த பெல் சிம்பிள் இருக்குல்ல, அந்த பெல் சிம்பிளை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி விட்டிங்கன்னா நீங்கள் எப்பப்போ நான் வீடியோ அப்லோட் பண்ணுறனோ அப்போல்லாம் உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இதனால் நீங்கள் எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வீடியோவை பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா உங்கள் கமெண்ட்டை கீழே ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. வணக்கம். டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக மெட்டீரியல்ஸ்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு வரேன். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ முக்கிய தினங்கள் shortcuts இல் பார்க்க போகிறோம். அதாவது ஸ்டோரி மாதிரி இருக்கும். எல்லா முக்கியமான நாட்களையுமே நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியாது, நிறையா குழப்பம் வரும். அதுக்காகவே இந்த ஸ்டோரியை நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ஜனவரிலேருந்து மார்ச் வரைக்கும் பார்ட் 1 இப்போதைக்கு அப்லோட் பண்ணுறேன். இனி ஏப்ரல்லேருந்து அடுத்த 3 மாதத்துக்கான இதை அப்லோட் பண்ணுவேன். முக்கிய தினங்கள் என்னென்னு இப்போ பார்க்க போகிறோம். ஜனவரி 4 உலக பிரெய்லி தினம். இதுக்கான இந்த முதல்ல இந்த ஸ்லைடில் உள்ள முக்கியமான டேட் என்னென்னு பார்த்துக்குங்க. இதை படிச்சுட்டு அடுத்த ஸ்லைடில் இதுக்கான shortcuts போட்டிருப்பேன். இதை எப்படி படிக்கணும்னா, ஜனவரி 4ஆம் தேதி பிரெய்லி பிறக்கிறான். ஜனவரி 4ஆம் தேதி உலக பிரெய்லி தினம். அதே ஒரு கேரக்டரை இங்கே மாற்றி வச்சுருக்கிறேன். தனது 10வது வயதில் இந்தி கற்றுக்கொள்கிறான். ஜனவரி 10ஆம் தேதி உலக இந்தி தினம், அதனால் இப்படி போட்டு வச்சுருக்கிறேன். நண்பர்களுடன் சேர்ந்து 12வது வயதில் தேசிய இளைஞர் தின விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்கின்றான். ஜனவரி 12 விவேகானந்தர் பிறந்த நாள். அது இளைஞர் தின விளையாட்டுப் போட்டின்னு சொல்லி இதில் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி போட்டிருக்கிறேன். 15ஆம் தேதி அன்று தன் 15 நண்பர்களுடன் சேர்ந்து இராணுவ தினத்தை கொண்டாடுகின்றான். அன்னைக்கு வந்து இராணுவ தினம் ஜனவரி 15. தன் 25 வயதில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு சுற்றுலா செல்கின்றான். 25 வயசில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு சுற்றுலா செல்கின்றான்னு போட்டிருக்கிறேன். தனது 26வது வயதில் சுங்க அதிகாரி பணிக்கு செல்கின்றான். இந்த மாதிரி பிரெய்லியை வச்சு அந்த சம்மந்தமாக ஒரு ஸ்டோரி மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் டஃப் மாதிரி தெரியும், ஆனால் இந்த கதை மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறையா ஞாபகம் வரும். முதல் மாத ஊதியத்தை 30 தொழுநோயாளிகளுக்கு உதவி தியாக வழங்கி தியாகி ஆகின்றான். அந்த கடைசி 2 லைனை பாருங்களேன். முதல் மாத ஊதியம் ஜனவரி முதல் மாதங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பேன். 30 தொழுநோயாளிகளுக்கு ஜனவரி 30 வந்து தொழுநோயாளிகள் தினம், இன்னொன்று வந்து தியாகிகள் தினம். அது மகாத்மா காந்தி இறந்த நாள் ஜனவரி 30 இல்லையா, அது தியாகிகள் தினமாக அனுசரிக்கிறோம்.
அது எதுவுமே முதல் மாத ஊதியம், 30 தொழுநோயாளிகள் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு ஸ்டோரி மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது வந்து மறக்காது. ஸ்டோரியாக நீங்கள் படிச்சிங்கன்னா எதுவுமே மறக்க வாய்ப்பில்லை. அடுத்து பிப்ரவரி பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய முக்கியமான நாள். இருக்கிறது 28 நாள், சில 29 நாள் லீவ் ஃபண்ட் வரும். ஆனால் பிப்ரவரி 9 வந்து தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாள். பிப்ரவரி 15 வந்து சர்வதேச குழந்தை புற்றுநோய் தினம். பிப்ரவரி 24 வந்து தேசிய கலால் வரி தினம். பிப்ரவரி 28 தேசிய அறிவியல் தினம். இதுக்கான shortcuts பார்க்க போகிறோம். தொடர்ந்து 9வது நாளாக மக்கள் தொகை, அதாவது பிப்ரவரி மாதத்தில் தொடர்ந்து 9வது நாளாக மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெறுகிறது. 15 நாட்களுக்கு மேலாக தன் குழந்தைக்கு புற்றுநோய் இருப்பது தெரிய வந்ததும் மிகவும் வேதனைப்படுகிறான் ரவி. ரூபாய் 24 கலால் வரி கட்டிவிட்டு 28 நாள் தேசிய அளவில் நடக்கும் அறிவியல் தின கண்காட்சிக்கு குழந்தையுடன் செல்கின்றான். இதில் ஃபஸ்ட்டு பாருங்களேன், பிப்ரவரி 9 என்ன சொல்லியிருந்தோம்? தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாள். தொடர்ந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஒரு ஆள் இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இங்கே க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். தொடர்ந்து 9ஆம் நாளாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி விறுவிறுப்பாக நடைபெறுது. பிப்ரவரி 15 சர்வதேச குழந்தை புற்றுநோய் தினம். அதைத்தான் இந்த இடத்துல 15 நாட்களுக்கு மேலாக தன் குழந்தைக்கு புற்றுநோய் இருப்பது தெரிய வந்ததும் மிகவும் வேதனைப்படுகிறான் அப்படின்னு ஸ்டோரி மாதிரி இருக்கிறேன். ரூபாய் 24 கலால் வரி. கலால் வரினால 24 ரூபாங்கிறத நீங்கள் ஒரு சும்மா தான் ஞாபகம் வச்சுக்கணும். கரெக்டு. 28 நாள் தேசிய அளவில் நடக்கும் அறிவியல் தின கண்காட்சிக்கு குழந்தையுடன் செல்கின்றான். பிப்ரவரி 28 வந்து தேசிய அறிவியல் தினம். அதை தான் தேசிய அறிவியல் அளவில் நடக்கும் அறிவியல் தின கண்காட்சிக்கு குழந்தையுடன் செல்கின்றான்னு போட்டிருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்ப்போம். மார்ச் 3 தேசிய பாதுகாப்பு டிஃபென்ஸ் தினம். டிஃபென்ஸில் பாதுகாப்பு தினம் நம்ம நாட்டில் கொண்டாடுறோம். மார்ச் 8 உலக பெண்கள் தினம். மார்ச் 15 உலக நுகர்வோர் தினம். மார்ச் 16 தேசிய தடுப்பூசி தினம். மார்ச் 18 தேசிய துப்பாக்கி தொழிற்சாலைகள் தினம். மார்ச் 20 உலக ஊனமுற்றோர் தினம், இல்லை மாற்றுத்திறனாளிகள் தினம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மார்ச் 21 உலக வன தினம். மார்ச் 22 உலக நீர் தினம். மார்ச் 23 உலக வானிலை ஆய்வு தினம். மார்ச் 24 உலக காசநோய் தினம். மார்ச் 27 உலக திரையரங்கு தினம். மார்ச் 28 உலக கால்நடை மருத்துவ தினம். இப்போ இதுக்கான shortcuts வந்து பார்க்க போகிறோம். மார்ச் என்ற தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்த 3 தீவிரவாதிகள் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளனர். மார்ச்சுங்கிற ஒரு இது மாதத்தை ஒரு தீவிரவாத அமைப்பாகவே இங்கே மாற்றி வச்சிருக்கிறேன். 3 தீவிரவாதிகள் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளனர். மார்ச் 3 வந்து தேசிய பாதுகாப்பு தினம்.
ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 பெண்கள் அவர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இப்போ மார்ச் தீவிரவாத அமைப்புன்னு சேர்த்துட்டோமா? மார்ச் 8 வந்து உலக பெண்கள் தினம் இல்லை உலக மகளிர் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. நுகர்வோர்களின் சார்பாக 15 ஆண்டுகளுக்கு மேலாக போராடிய அவர்கள், 15ங்கிறது உலக நுகர்வோர் தினத்துக்கான நாள். அதைத்தான் இந்த இடத்துல 15 வந்து நம்பர்ஸில் எதை எதை மென்ஷன் பண்ணியிருக்கணும் அது எல்லாமே டேட், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 16 வகையான தடுப்பூசிகளை கண்டுபிடிக்க காரணமாக இருந்தவர்கள் அந்த பெண்கள், அந்த சுட்டுக் கொல்லப்பட்டாங்களே 8 பெண்கள், அவங்கள வச்சு இந்த கேரக்டரை கொண்டு வந்திருக்கிறேன். ஆயுதங்களுக்கு எதிராகவும் போராடிய அவர்கள் 18 துப்பாக்கி தொழிற்சாலைகளை மூட காரணமாக இருந்தனர். 18 துப்பாக்கி தொழிற்சாலைகள், துப்பாக்கி தொழிற்சாலைகள் தினம், தேசிய துப்பாக்கி தொழிற்சாலைகள் தினம் 18, அதுக்காக அப்படி போட்டிருக்கிறேன். இதில் 20 வயதுள்ள ஊனமுற்ற பெண்ணும் அடக்கம். 20 வந்து உலக ஊனமுற்றோர் தினம். அதனால் அந்த 8 பேரில் அதில் ஒரு 20 வயசு பொண்ணு ஒன்று இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. 21 வகையான மரங்களை வனங்களில் நட்டு 21 வந்து மார்ச் 21 வந்து உலக வன தினம். 22 வந்து உலக தண்ணீர் தினம். அதைத்தான் நட்டு 22 நாட்கள்னு சொல்லி போட்டிருப்பேன். ஒருவர் மாதிரி ஒருவர் நீர் விட்டு வளர்த்து வந்தனர். 23 தடவை வானிலை ஆராய்ச்சிகளிலும் ஈடுபட்டுள்ளனர். 23 தடவை வானிலை ஆராய்ச்சி, அதாவது உலக வானிலை ஆய்வு தினம் வந்து மார்ச் 23. காச நோய்க்கு ஆளான 24 வயது பெண்ணை தத்தெடுத்து கொண்டனர். இந்த 8 பேர் ஒரு பெண்ணை தத்தெடுத்திருக்காங்க. அது வந்து காச நோய்க்கான 24 மார்ச் 24 காச நோய்க்கான தினம், உலக காசநோய் தினம். அதுக்காக அந்த மாதிரி போட்டிருக்கிறேன். அவர்களது ஆசையெல்லாம் 27 கோடி ரூபாயில் உலகளவில் பெரிய திரையரங்கு கட்ட வேண்டும் என்பதே. மார்ச் 27 வந்து உலக திரையரங்கு தினம், அதுக்காக இப்படி போட்டிருக்கிறேன். 28 கால்நடைகளை வளர்த்து மருத்துவமும் பார்த்து வந்தனர். மார்ச் 28 வந்து உலக கால்நடை மருத்துவ தினம். அதனால தான் 28 கால்நடைகளை வளர்த்து மருத்துவம் பார்த்து வந்தனும் போட்டிருக்கிறேன். இந்த மெட்டீரியல்ஸில், இந்த வீடியோ மெட்டீரியல்ஸில் ஃபுல்லாமே நம்பர்ஸில் கொடுத்துருக்க எல்லாமே டேட். நீங்கள் இதை ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு ஸ்லைடு போட்டிருக்கிற லிஸ்ட்டில் உள்ள மாதிரி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பின்னாடி இந்த ஸ்டோரியை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிக்கடி ரிவைஸ் பண்ணிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ கீழே உங்கள் கமெண்ட்ஸை போட்டு விடுங்க. நான் எந்த மாதிரிலாம் வீடியோ இம்ப்ரூவ் பண்ணணும், எந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வேணும், எந்த மாதிரி shortcuts போடலாம், எது உங்களுக்கு அதிகமாக ஞாபகம் இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை ஆக்டிவ் பண்ணுவேங்க. அந்த பெல் சிம்பிள் ஆக்டிவில் இருந்ததுன்னா நான் எப்போ வீடியோ போட்டாலும் ஒரு நோட்டிஃபிகேஷன் நீங்கள் எப்போ மொபைல் டேட்டாவோ இல்லை வைஃபை ஆன் பண்ணாலோ உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இதனால் நீங்கள் எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.